Hello friends, previous year group 2வில் கேட்ட 2022 குரூப் 2வில் கேட்ட ஒரு கொஷின் பார்த்துடலாம். இந்தியாவின் 11வது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி பின்வரும் கூற்றுக்களில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் கரெக்டாக, தேர்டு வந்து ராங். ஓகேங்களா? என்னென்னு பார்த்துடலாம். இந்த திட்டத்தின் முக்கிய கவனம் விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கியதாக இருந்தது. ஓகேங்களா? இது கரெக்டு தான். அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து வளர்ச்சியின் பலன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதை இந்த திட்டம் வலியுறுத்துகிறது. அதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? தேர்ட் பாயிண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாட்டின் கிழக்கு பகுதியில் அரிசி உற்பத்தி அதிகரித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் ராங். ஓகேங்களா? கிழக்கு பகுதியின் பர்டிகுலராக ஸ்பெசிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க. என்னென்ன இருக்குன்னா, வேளாண்மைக்கு வந்து ஒரு 34 அம்ச நடவடிக்கைகள் வந்து எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? வேளாண்மைக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கிழக்கு பகுதியில் மட்டும் அரிசி உற்பத்தி அப்படிங்கிறது மட்டும் தான் ராங். ஓகேங்களா? இப்போ 11வது ஐந்தாண்டு திட்டம் பற்றி பார்த்தரலாம். இது எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா 2007லேருந்து 2012 வரைக்கும் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அப்புறம் வந்துட்டு இதோடைய நோக்கம் வந்து இதான், விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி. ஓகேங்களா? இந்த டேர்ம்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்படியே படிச்சுக்கணும். அடுத்துட்டு இதோடைய கோல் வந்து என்னென்னா 8.1 செட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எவ்வளோ தான் எட்டி இருக்குன்னா 7.9% தான் இது வந்து கோல் வந்து அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இது கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து 12th 5 year plan வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2012லேருந்து 2017 வரைக்கும் இருந்துச்சு. இதுக்கு வந்து இதோடைய நோக்கம் வந்து என்னவாக இருந்துச்சுன்னா விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி அப்படியா இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த 11th 12க்கு வந்து நோக்கம் வந்து ஒன்று போல தான் இருக்கும். விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சின்னு இருக்கும். இங்கே விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய, நிலையான வளர்ச்சி அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த டேர்ம்ஸ்லாம் வந்து இப்போ அப்படியே கேட்குறாங்க. ஸோ இதை வந்து இப்படியே படித்தா தான் நல்லது. ஓகேங்களா? அதுக்கடுத்து இதுக்கு வந்து எவ்வளோ கோல் செட் பண்ணியிருந்தாங்கன்னா 8% வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இதுக்கு 8%, இதுக்கு 8.1 தான் செட் பண்ணி ஆனால் 7.9 தான் வந்து அடைஞ்சது. ஓகேங்களா? Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.